இப்போ ஆயிரம் பேர் இதுல தஞ்சாவூர் மத்திய மாவட்டம் ஒரத்தநாடு தொகுதி ஒரு தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் பாபநாசம் தொகுதி.
தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் ஏப்பா போடு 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 ஓடி ஓடி போடு போடு
ஒரு அங்கே போடுங்க.
போடு போடு எங்க எம்எல்ஏ போடு, இன்னொரு சேர் போடுறா, மாவட்ட சேர் ஒரு சேர் போடு, எம்எல்ஏ ஒரு சேர் போடு, சீக்கிரம் போடப்பா, இன்னொரு சேர் போடு எம்எல்ஏ. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். ஃபிளைட் வேற மூணு மூணு பத்துக்கு அந்த கரெக்ட் டைம் ஓகேவா? அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சி ஒன்றியம் பேரூராட்சியில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த விழா ஒன்று. இரண்டாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ளார்கள். கழக பல கட்சியிலிருந்து விலகி அண்ணா திமுக சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விளையம் பயிர் முறையிலே தெரியுமாங்க, அந்த மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு இதுவே ஒரு அறிகுறி.
சார், ஒண்ணு இல்ல, இப்ப
அதிமுகவில் மீண்டும் இணையறதுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு.
ஓபிஎஸ் அறிவிச்சிருக்காரு, இப்ப கேட்டிருக்காரு
ஏங்க நான்
உங்களோட நிலைப்பாடு என்ன?
தனி கட்சி தொடங்கக்கூடிய
வந்து பல தடவை சொல்லிட்டேன் தம்பி, உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக அடிக்கடி இந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கிறீங்க.
இல்ல, அவர் இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு.
இல்ல அவரு
சொல்றது இது அன்னைக்கு தினம் தான் கேட்டுருக்காரு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பொதுக்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு, திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார், நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை.
கட்சி
கேளுங்க சார், இது அடிப்படை நல்லா புரிஞ்சுக்குது. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு, ஒரு பொதுச்செயலாளர் எடுக்கப்பட்ட முடிவு இல்ல. இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்றாக கூடி அந்த சென்னையில் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை.
சார், இப்ப இன்னும் கூட சரத்குமார், இப்ப அன்புமணி இவங்க எல்லாமே வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய
அவர்கள தலைவர்கள், அவர்கள தலைவர்கள் என்னங்க வம்பா இருக்குது. ராமதாஸ்ல எங்க அணியில் இல்லையே, அன்புமணி இல்ல.
அன்புமணி
ஒரே தலைவர் கட்சி, கட்சிக்கு தலைவர் சொன்னீங்களா, கேள்வி கேட்டீங்களா, பரவாயில்ல. கட்சியில ஆயிரத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க. அந்த கட்சி வளர்வதற்காக கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் ஆர்வமா செயல்பட வேண்டும் என்பதற்காக அந்த கருத்தை சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் சொல்லுவது தானே, அப்பதானே தொண்டை உற்சாகமா பாடுபடுவாங்க.
உங்களுடைய நிலைப்பாடு?
எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் ஏற்கனவே சொன்னேன், அண்ணா
இல்ல, அவங்க பேசிட்டு இருக்கிறத சொல்லி இன்னைக்கு சொல்லி தேமுதிக பொதுச் செயலாளர் வேற இன்னும் பதில்
யார் சொல்லியிருக்கிறாங்க? இப்படி சொல்லியிருக்காங்களா?
இல்ல வேற என்ன
இல்லை.
நான்
எங்க நாங்க
கட்சிகள்
நான் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுடைய தொலைக்காட்சி நிறுவனங்களையும் பத்திரிகைகளும் அழைத்து நிச்சயமாக அதற்கு பேட்டி கொடுக்கப்படும்.
கேட்கிற தொகுதி கிடைக்கல.
வேற கட்சிகள்
எது எது பேசணுமோ அதைத்தான் பேச முடியும்.
அறிவு
தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து இப்ப கூட மகளிர் மாநாட்டில் பேசிட்டு இருக்காரு. நேத்து கூட வந்து சென்னையில
தினம் நடக்குதுங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல. தினந்தோறும் தமிழகத்தில் பாலியல் சீண்டல் நடந்து கொண்டேதான் இருக்குது. இந்த ஆட்சியில் கண்டுகொள்ளவே இல்லை, அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல. எனக்கு ஸ்டாலின் பேசுறாரு, உங்க பத்திரிகை ஊடகம் தானே வருது, அந்த செய்தி வச்சு தான் நாங்க சொல்றோம். இன்றைக்கும் நடந்திருக்கிறதாக செய்தி வந்திருக்கிறது. செய்தி அடிப்படையில் நான் ட்விட்டர்ல நான் போட்டிருக்கிறேன்.
கூட்டணி பலமாயிடுச்சுன்னு உங்க தரப்புல சொல்லப்பட்டாலுமே கூட இது வந்து ஒரு அழுத்தத்தினால சேர்ந்த கூட்டணி அப்படின்னு எதிர்கட்சியினர் விமர்சனம் பண்றாங்க.
அப்புறம் டிவி பத்திரிகையில என்ன சொன்னீங்க? எடப்பாடி பழனிசாமி கடை விரிச்சு வச்சிட்டு இருக்காரு, யாரும் வரலைங்க. கூட்டணி எல்லாம் வந்தவருக்கு என்ன சொல்றீங்க? ஆஹா, இது அழுத்தம் கொடுத்து வந்ததுன்னு சொல்றீங்க. இதெல்லாம் வேண்டுமென்று திட்டமிட்டு எதிர்கட்சிகள் அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டாங்க. ஒன்றும் நடக்காது. தெளிவா நாங்க பேட்டியே கொடுத்துட்டோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தேர்தல் அந்த அந்த கூட்டம் முடிந்த பிறகு நாங்கள்லாம் எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்றாக இணைந்து அற்புதமான பேட்டி கொடுத்தோம். உங்க தொலைக்காட்சியெல்லாம் வந்திருக்குது.
அவருக்கு ஓபிஎஸ்க்கு
தான் பேச முடியும், எல்லாவற்றையும் பேச முடியாது. இன்னும் ஒவ்வொரு கட்சியும் எல்லா கட்சியும் முடிவெற்ற பிறகுதான் தொகுதி பங்கீடு பண்ணணும். இன்னும் சில கட்சியோட நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். அந்த கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைத்த பிறகு நீங்க சொன்ன மாதிரி எந்தெந்த தொகுதி யாரா இருக்குன்று எவ்வளவு சீட்டு முதல்ல பிரிக்கப்படும், அப்புறம் எந்தெந்த தொகுதின்னு பிரிக்கப்படும். நான் ஏற்கனவே சொன்னேன், இருநூத்தி பத்து தொகுதி எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அப்புறம் அதுக்கு வேல்யூ இல்லாம போயிடும். தேர்தல் என்பது மக்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும், அது எல்லா மக்களிடத்திலையும் ஆழமாக பதிந்து விட்டது. மாற்றுனா அதிமுக தான் ஆட்சிக்கு வரணும். ஏன்னா அதிமுக ஆட்சியில ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் கொடுத்தாங்க, அம்மா மறைவுக்கு பிறகும் நாலு வருடம் ரெண்டு மாத காலம் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். எவ்வளவு திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்திருந்தோம் இந்த மாவட்டமே சாட்சி. தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மக்கள் கொடுத்த கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம். ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி இல்லை. தினந்தோறும் போட்டோ ஷூட் எடுப்பாங்க, தினம் ஒரு பேர் வைப்பாங்க, அந்த பேரோட அன்றைய தினம் அவருடைய நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு. அவ்வளவு பேர் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க, ஒரு குழு போடுவாங்க, அதுக்கு ஒரு தலைவர் போடுவாங்க. அதோட ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காங்க சார். ஐம்பத்தி ரெண்டு குழு என்னென்ன பணி மேற்கொள்றதுன்னு வெள்ளையறி கேட்டா இது வரைக்கும் கிடையாது. இன்னைக்கு கவர்ச்சிகரமாக திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அரசு இன்னைக்கு ஊழல் அரசாங்கம். இன்றைக்கு பல்வேறு துறைகள் ஊழல் பற்றி நடைபெற்றது. அந்த அந்த பட்டியலிட்டு மேதகு ஆளுநர்கிட்ட கொடுத்து ஆளுநர் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம். நாலு லட்சம் கோடி இது வரைக்கும் நடந்திருக்குது. அது மட்டும் இல்ல, இன்னொரு வேதனையான சமாச்சாரம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டின் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியிலிருந்து விதிமுறையெல்லாம் மீறி இந்த மாதமே ரெண்டாயிரம் கோடி சாலை பணிக்கு ஜனவரி மாசம் ஒப்பந்தம் இருக்கிறாங்க. அதாவது சட்டமன்றத்தில் வச்சு அதுக்கு ஒப்புதல் வாங்கி அப்புறம்தான் ஒதுக்க முடியும். இந்த ஆண்டுக்கு இந்த நிதியாண்டில் எந்த யார் ஆட்சிக்கு வராங்களோ அவர்கள் தான் அந்த திட்டத்தை நிதி ஒதுக்க முடியுமே ஒழிய இந்த ஆட்சியில் அதை கூட கடைபிடிக்காம விதிகளை மீறி முறைகேடா நடந்திருக்குது. அந்த அளவுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லாம தைரியமா ஊழல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, அதே போல அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு கிராம சாலைகள் இன்றைக்கு அதை ரினியூல் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் விதிமுறைக்கு புறம் தோல்வியின் காரணமாக இந்த அறிவிப்பெல்லாம் திமுக அரசு வெளியிட்டிருக்கு. இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்தவர்கள் இப்படி விதிமுறைகளுக்கு முறையா விதிமுறைகளுக்கு முரணாக டெண்டர் விட்டதை ஒப்பந்தம் விட்டதெல்லாம் ரத்து செய்யப்படும்.
அவ்வளவுதானே?
சார், தொடர்ந்து டிஜிபி வந்து நியமிக்கல, நீங்களும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்கீங்க. இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் அடிக்கடி நடந்துட்டு இருக்கு. நீங்க டிஜிபி நியமிக்கணும்னு கோர்ட் நீதிமன்றத்தை அணுகிறதுக்காக வாய்ப்பு இருக்கா? நிரந்தர நிரந்தர டிஜிபி.
ஏற்கனவே ஏற்கனவே நீதிமன்றம் போய் அந்த படிச்சாங்க. பிறகு அது ஒரு கிடப்பில் போட்டாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் தான் அப்புறம் அது வேறு மூன்று பேர் யூபிஎஸ்சியில் வந்து மத்தியில் மூன்று பேர் அந்த அடி அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலில் மூன்று பேர் தகுதியானவர்கள் என்று மாநில அரசுக்கு அனுப்புவாங்க. அந்த மூணு பேர்ல ஒருத்தரை நியமிக்க வேணும். இது வரைக்கும் நியமிக்கவே இல்லை. ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சாங்க. அவர் உடல்நல சரியில்லாம மருத்துவமனைக்கு போயிட்டார். அதுக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி. இப்படி பொறுப்பற்ற அரசாங்கம் தான் பொறுப்பு டிஜிபி நியமிக்கும்.
அரசு
நாட்டில் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குது. இதுல மூன்று பேர் பட்டியல் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த அரசு தயங்குறதா தெரியல. ஏன்னா அந்த மூன்று பேருமே இவர்களுக்கு ஒத்து போக மாட்டார் என்று கருதி தான் அந்த பட்டியலை அப்படியே கிடப்புல போட்டுக்கிறாங்க.
அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வந்து வெற்று அறிவிப்புன்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல பகுதி நேர ஆசிரியர் நிரந்தரம், சத்துணவு பணியாளர் ஓய்வூதியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பாக்குது அதிமுக?
அதாங்க, ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில அறிவிப்பு கொடுத்தாங்க. போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி சட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்தா நாங்க என்னென்ன இந்தந்த அமைப்பு என்னென்ன கோரிக்கை வச்சுதான் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் தான் இவர்கள் கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை அடிப்படையில் திமுக கட்சி அந்த அறிவிப்பு வெளியிடுது. இப்போ அவங்க கேட்கறாங்க, இது வரைக்கும் நாலே முக்கால் ஆண்டு காலம் ஆச்சு, நீங்க தேர்தல் நேரத்தில் உங்களுடைய வாக்குறுதி நிறைவேற்றல, அதுக்காக போராடுறாங்க. ஆனால் அந்த போராட்டத்தை இவர் கண்டுகொள்ளல, கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. சில கைது பண்ணி அங்கங்களுடைய மண்டபத்தில் வைக்கிறாங்க, மறுபடியும் வெளியிட்டாங்க. மறுபடியும் போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆக அவர்கள் கேட்பதெல்லாம் என்ன, நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க, வாக்குறுதிப்படி நாங்கள் வாக்களிச்சோம், நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, ஆட்சிக்கு வந்தபடி வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும். கூட்டத்தில் விவசாய போராட்டம், அதே மாதிரி தூய்மை பணியாளர் போராட்டம், அரசு ஊழியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், சத்துணவு போராட்டம், இப்படி பகுதி நேர ஆசிரியர் போராட்டம், இப்படி பல அமைப்புகள் இன்றைக்கு போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க.
ஏற்கனவே நடத்தப்பட்ட கருத்து கணிப்புல திமுக தான் மீண்டும் ஜெயிக்குங்கிற மாதிரி தகவல்லாம் வந்தது. இன்னைக்கு உங்க கூட்டணி பலமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி இருக்கு வெற்றி வாய்ப்பு?
தயவு செய்து பத்திரிகை ஊடகமும் உள்ளாம நல்ல செய்தி போடுங்க. நீங்க போட்டீங்களா போ நாங்க ஜெயிச்சிருவோம். நீங்க ஒண்ணுமே செய்யாத அரசாங்கத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. உண்மை செய்தி போட்டீங்களா போதும், நாங்க வெற்றி. நாங்க ஒண்ணும் எங்களுக்கு கூடுதலான செய்தி போடணும்னு சொல்லவே இல்லை. உண்மை செய்தி, நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அதை உண்மையா வெளியிட்டீங்களாவே அண்ணா திமுக நூத்துக்கு சதவீதம் வெற்றி பெற்று ஆட்சி. நாங்க ஒண்ணும் எங்களுக்கு வந்து அவர்கள் மாதிரி பூஸ்ட் பண்ணி போடணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் திறமையா ஆட்சி செஞ்சோம், மக்களிடத்தில் நல்ல பேர் இருக்குது. இன்னைக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு ஒரு ஊழல் நிறைந்த அரசாங்கமா மக்களுடைய பார்வைக்கு போயிடுது. எல்லா வகையிலும் இந்த அரசு தோல்வி விட்டுவிட்டது.
எந்த திட்டத்தையும் நிறைவேற்றல. உதாரணத்துக்கு சேலம் மாவட்டத்தில் எந்த திட்டத்தை கூட நிறைவேற்றிருக்கோம் உங்களுக்கே தெரியும். அதிமுக ஆட்சி இருக்கும்போது எத்தனை திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தோம். எப்படி இருந்தது அதுதான் மக்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக வெற்றி பிரகாசமா இருந்துட்டு இருக்கு.
சார், இந்த தற்காலிக
இந்த திமுக கூட்டணியில விரிசல் வரும்
சார் இந்த
ஊதியத்தை சார்
நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. இப்போ வரைக்கும் அங்க எதுவும்
வந்துடுது, விரிசல் வந்துடுது. தினந்தோறும் நீங்க தானே போட்டுட்டு இருக்கீங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும். நேற்றைய தினம் கூட திரு கனிமொழி அவர்கள் போறாங்க. அங்க போய் என்ன பண்றாங்க, ராகுல் காந்தி சந்திச்ச பிறகு இதுக்காக சந்திக்கிறாங்க. எங்களை தான் சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு அடிமைனாங்க. யார் அடிமை? நாங்க அடிமை இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடிமை. இன்னைக்கு அங்க போய் கெஞ்சிக்கின்ற நிலைமைக்கு வந்துட்டு திமுக. இங்கிருந்து அங்க போய் பேசுறாங்க. அதுல அழைச்சிட்டாங்கல்ல, இங்கிருந்து அங்க அழைச்சிட்டாங்கல்ல, அங்கதானே போய் ராகுல் காந்தி சந்திச்சாங்க, அங்கதானே திருமதி சோனியா அம்மாவை சந்திச்சாங்க. அப்ப குழப்பம் வந்துடுதுல திமுகவுல. காங்கிரஸ் இருக்கா என்பது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் சரி, திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் சரி, தினந்தோறும் பத்திரிகையிலும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் இன்றைக்கு தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் பத்திரிகையிலும் ஊடகத்தில் வந்திருக்குது. இந்த பல நிலைமைக்கு போயிட்டு இருக்குமா இல்லைங்கிறது அது வேற விஷயம், அவர்களுக்கும் தெரியும்.
சார் இப்ப தமிழக
ஆனா எங்களை பற்றி விமர்சனம் செய்தார்களோ, அண்ணா திமுக ஆபீஸ் டெல்லி அமித்ஷா அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்காங்க. இப்ப திமுக அலுவலகம் தான் டெல்லிக்கு போயிட்டு, அண்ணா திமுக அலுவலகம் இல்ல. அது மட்டும் இல்ல, திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னாங்க, எங்களுடைய தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற குழுவுக்கு நான் கதாநாயகனாங்க. எந்த படத்தில் நடிச்சாங்களோ தெரியல, கதாநாயகியா நாலில் ஒரு பாகம் கூட நிறைவேற்ற முடியல. நான் நிறைய இது வரைக்கும் நிறைவேற்றவே முடியல. நேற்று தினம் கூட திரு ஸ்டாலின் அவர்கள் தஞ்சைக்கு போகும்போது ஒரு நிகழ்ச்சியில் போகும்போது விவசாயிகள் போராட்டம் பண்ணி கைது பண்ற நிலைக்கு போயிட்டாங்க. நீங்க போய் மக்களை சந்திக்க முடியல, கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற முடியல.
சார் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அதிமுக திமுக என்ற நிலை மாறி இன்னைக்கு தமிழக வெற்றி கழக விஜய் ஒரு முக்கிய பங்கு இந்த தேர்தலை வகிப்பாரு. அதை எப்படி எதிர்கொள்வீங்க?
எங்க முக்கிய பங்கு வந்தா தானே தெரியும். சும்மா உங்க பத்திரிகையும் ஊடகத்தையும் அப்படி போட்டு போட்டு அந்த என்ன ரேட்டு ஏறுது, டிபிஆர் ரேட் ஆகிறதுக்கு அதை போட்டு போட்டு காட்டிட்டு இருக்கிறீங்க.
ரேட்டிங்.
என்னங்க இருக்குது, என்ன பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆட்சி இப்ப நான் இவ்வளவு சொன்னேன். இன்னைக்கு அண்ணா திமுக பொன் விழா கண்ட கட்சி, முப்பத்தி ஒன்று காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. மத்திய அரசிலிருந்து மாநில அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதன் மூலமாக தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நாங்க பளிச்சுன்னு சொல்றோம். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியும் சொல்லுங்க, என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல, அவர் போகும் இடம்லாம் கூட்டம் அதிகரிச்சு
என்ன சொல்லல, கூட்டம் ரசிகர் ஒரு அவர் வந்து சிறந்த நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சிறந்த அரசியல்வாதி நாங்க தான். மக்களுக்கு சேவை செய்ததுன்னா நாங்க தான். நாங்க தான் இது வரைக்கும் மக்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஆட்சி எதிர்த்து கூட பேச முடியல. அது வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சுட்டு தான் இருந்தாரு. இப்பதான் வெளியில் வந்திருக்கிறாரு. நான் வந்து இந்த பொது நாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்தேன். ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலம் அவருடைய பிரச்சனையை நாங்கள் அனுபவ நிதியா தெரிஞ்சிருக்கிறோம். ஒரு சாதாரண பிரச்சனைக்கே, சாதாரண பிரச்சனை இல்லை, அது மிகப்பெரிய கடுமையான தவறு நான் சொன்ன வார்த்தை. இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்து விட்டோம். என்ன நடந்திருக்க வேணும்? யாருக்காக உயிரிழந்தார்கள்? அவரை காணத, அவருடைய கூட்டத்தை, அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம். என்ன பண்ணிருக்கணும்? நேரடியாக அங்க போயிருக்கணும். நாங்களாம் ஓடல. நாங்க எந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கல. விலைமதிக்க முடியாத உயிர் போயிட்டு இருக்கு. இந்த குடும்பம் எந்த இருக்கும் அவர்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஆறுதல் சொல்லலாம். இது போனோம். அந்த ஆறுதல் கூட உங்களால சொல்ல முடியலையே. அப்புறம் கட்சி நடத்தி என்ன செய்ய போறீங்க?
அரசியல் அரசியலை விட்டு ஒதுக்க முடியாதுங்கிறீங்க.
இதே அம்மா இருந்தது. அம்மா இருக்கும்போது சுனாமி வந்தது, அதிகாரிகளை எச்சரிச்சாங்க. அதையும் மீறி கடலுக்கு போய் பார்த்தாங்களே பார்த்தாங்களா இல்லையா? புயல் வந்தது. என்னுடைய அமைச்சர்கள்லாம் மூணு மாதம் அங்கேயே தங்கி, சுனா கஜா புயல்ல மூன்று மாத காலம் அந்த இடத்திலேயே தங்கி நிவாரண பணிகளை மேற்கொண்டு அந்த அந்த புயல் அடிச்சோடு இல்லாம நாங்க பாத்துக்கிட்டோம். இதெல்லாம் எங்களுடைய உழைப்பு. ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் என்பதற்கு முன்மாதிரியாக அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எதையுமே செய்யாம திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் நீங்க சார் அதெல்லாம் சொல்லல. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் அவ்வளவுதான்.
இந்த அரசியல்ல மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்காதுங்கிறீங்களா?
தாங்குவாரா போவாரா, அதாவது அனுபவம் வேணும். இது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு என்னாச்சு, திட்டமிடாம போனது காரணத்துலதான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் நம்ம பலி கொடுத்துட்டோம். சாதாரண விஷயம் இல்லைங்க. நாற்பத்தி ஒரு குடும்பம் இன்னைக்கு அனாதி ஆயிட்டு இல்ல.
இல்ல அது சரி சார், மக்களோட ஆதரவு அவருக்கு இருக்காதுங்கிறீங்க.
ஆமா, இன்னைக்கு சார் அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியுமாங்க. நாம மக்களை இன்னைக்கு ஒரு ரசிகர் பட்டாலும் ஏறலாம இருப்பதற்காக எதை வேணாலும் பேசிட முடியும். இது அரசு வந்தா எப்படி செயல்பட என்பதை பார்க்கணும். கொரோனா காலம் இருந்ததுங்க. கொரோனா காலம் வந்தா இவ்வளவு வீட்டை விட்டு வெளியே வருவாரா? நான் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு நேரடியாக போனேன். என்னை கூட மருத்துவர்கள் சொன்னாங்க, நான் அடிக்கடி சொன்னேன். ஆனா நான் பதினஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு பதினாறாம் மாவட்டம் திருச்சிக்கு போகும்போது தமாக தலைவர் ஒருத்தர், அவர் வந்து பிரமாதமாக விவசாயி என்று பேசிட்டு இருந்தார். ஒரு வாரம் கழிச்சு அவர் கொடுத்திருந்தார்.
ஏழு வயசு தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு நேரடியாக போனோம், மக்களை போய் சந்திச்சோம். அந்த காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான காலகட்டம், மக்களை காக்க வேணும், மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேணும். அதையெல்லாம் நேரடியாக சேர்ந்து நீங்க எல்லா ஊடகம் பார்த்தீங்க, எல்லா இடத்துலையும் போனோம். அப்படி ஒரு சூழல் வருகின்ற போது இவர்களெல்லாம் எப்படி சமாளிக்க முடியும்?
இல்ல சார், இவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு கட்சியை அவர்
யார் ஆயிரத்தி அவருடைய சுதந்திர நாடு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் ஒருத்தர் ஒருத்தர் வருவதற்காக பேசலாம்.
போட்டின்னு சொல்றாரு.
அதையெல்லாம் பொருட்படுத்த வேணுமா? உங்களுக்கு பத்திரிகையாளர் ஊடகமும் தெரியும், ஏதாவது பேசி பதில் சொல்ல தயார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதற்காக சொல்றீங்கன்னா யாரையும் நான் குறைச்சு மதிப்பிடல. இது அரசாங்கங்க, அரசாங்கத்துல அனுபவம் தேவை, அனுபவம் இல்லாத செய்யவே முடியாது, பெரிய கஷ்டங்க. இன்றைக்கு அதிமுக ஆட்சியில பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், மாண்பு அம்மா இருந்தா, அம்மா மாதிரி நாங்க இருந்தோம். எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு பாருங்க, மற்ற மாநிலத்தை ஒப்பிட்டு பாருங்க. இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைவதற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த காரணத்தில். அதுதான் நாங்க தைரியமா சொல்றோம்.
சார், தற்காலிக தற்காலிக பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள் இப்ப பணி நிரந்தரம் செய்யணும்னு போராடுறது ஒரு பேசனா மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு.
அத பாருங்க, அதான் சொல்லணும், இவர்கள் தானே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. இவர்கள்
ஆனா ஒரு பேசனா போயிடுச்சுன்னு ஒரு
அதுதான் அலட்சியமா இருப்பது. அலட்சியப்படுத்தக்கூடாது. மக்களுக்காகத்தான் நம்ம அரசாங்கம் நடத்துறோம், மக்களுக்காகத்தான் அமைச்சராக இருக்கிறோம். அது மூலம் உணர வேண்டும். அவர்கிட்ட அழைச்சி என்னென்ன பிரச்சனையை எடுத்து சொல்ல வேண்டும், புரிய வைக்க வேண்டும். இதையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும். சர்வாதிகாரம் மாதிரி நடந்தா வர்ற தேர்தலில் அதற்கு தகுந்த பதிலடியை மக்கள் கொடுப்பார். அனைத்து ஊடகங்களுக்கு பத்திரிகை நன்றி, வணக்கம்.
ஓபிஎஸ் கட்சியில இணைச்சுக்க மட்டும் சொல்றீங்க, கூட்டணி வந்து.
இந்தாங்க, மொட்டைட்டு கொடுத்துருங்க. அந்த லோகோ பஞ்சு கவர்லாம் உங்கள்கிட்டயே இருக்குது.